ரிஷப ராசி நபர்களுக்கு செப்டம்பர் மாத பலன் 2024. இந்த செப்டம்பர் மாதம் ரிஷப ராசி நபர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியிலிருந்து இரண்டாம் இடத்தில் மாதம் முழுக்கவே தனஸ்தானம் சொல்லக்கூடிய மிதுன வீட்டில் செவ்வாய். இரண்டாம் இடத்தில் பகை பெற்ற அமைப்புகள் இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் செவ்வாய் வந்திருக்கு. இந்த மாதம் முழுக்கவே இருக்க போகுது. இந்த செவ்வாய் ராசிக்கு 7 மற்றும் 12. இப்போ 7 மற்றும் 12 கூடிய கிரகம் தனஸ்தானத்தில் இருக்கிறது. அடுத்ததாக ராசிக்கு நான்காம் இடத்தில் சூரியன் சனியின் பார்வையிலையும், எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிநாதன் சுக்கிரன் இந்த மாதத்தில் நீச நிலைமை பிளஸ் கேதுவுடன் கிரகண அமைப்பு. அடுத்ததாக புதன் ஒரு 1லேருந்து ஒரு 15 தேதி வரைக்கும், அதாவது மாதத்தின் முற்பகுதியில் ஒரு உச்ச நிலைமை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த புதன் உச்ச நிலைமையில் சில நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். அது என்னங்கிறத அப்படியே வீடியோடைய பலனில் கேளுங்க, ஒவ்வொன்றா சொல்கிறேன். மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரன் ஒரு வலுவான அமைப்பு, ஆறாம் இடத்தில் இருந்தாலும் ஒரு ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு. இன்னும் சொல்லப்போனால் ஓரளவுக்கு மூலத்திரிகோண வலு அப்படிங்கிற அமைப்பு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த நிலைமையில இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா துலாத்தில் சர வீட்டில் ஒரு வலுவான ஒரு அமைப்பு. இதெல்லாம் சம்பள வேலையில் ஒரு நல்ல நிலைமை அடைய முடியுமா, சம்பள வேலையில் ஒரு திருப்தியை பெற முடியுமா, இன்னும் சொல்லப்போனால் எனக்கேற்ற வகையில் சம்பள வேலை அமையுமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த மாதம் இந்த சுக்கிரன் ஓரளவுக்கு அந்த வலுவான அமைப்பு ஆறாம் இடத்துல வர்றது பாசிபிலிட்டியான விஷயங்கள் உண்டு அப்படிங்கிற எடுத்துக்கலாம். ஆக அந்த சுக்கிரனுடைய விஷயங்கள் மாதத்தின் பிற்பகுதியில் கை கொடுக்க போகுது. இப்போ ஒவ்வொரு கிரக நிலைக்கு உள்ள பலன்கள் என்னன்னு பார்த்தோம்னா ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை இதில் என்னன்னாக்கா ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம் நம்ம சேனலில். அதாவது 2024க்கு பிறகு 25, அதனை அடுத்து வரக்கூடிய 26, இந்த கண்டினியூட்டின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த சொத்துக்கள் ப்ராப்பர்ட்டி எந்த வகையில் உங்களுக்கு பயனாகும், ப்ராப்பர்ட்டி எந்த அளவுக்கு நம்பலாம், சொத்துக்களை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு ஆசைப்பட்டு எந்த விஷயத்தில் நீங்கள் வந்து ஒரு க்ரோத்தை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு வீடியோவாக பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் இருக்குது. அதை ஒரு திருப்ப ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். பார்க்காத நபர்கள் கண்டிப்பாக பாருங்கள், சில ஐடியாக்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரிஷபராசி நபர்கள் அந்த வீடியோ பார்த்து கேட்டு தெரியுங்கன்னா சில ஐடியாக்களை நீங்கள் எடுத்து ஓரளவுக்கு செய்யலாமா வேண்டாமா, முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு பாசிபிலிட்டிக்கு ஃபைனல் சொல்யூஷன் ரிசல்ட்டுக்கு நீங்கள் வந்துடலாம். போட்டு ஏதாச்சும் போட்டு மனக்குழப்பத்தில் பண்ணி ஏதாச்சும் பெரிய செலவில் போய் நீங்கள் மாட்டிக்க தேவையில்லை. இல்லை தவறான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் டேக் ஓவர் பண்ணிக்க தேவையில்லை. ஒரு தெள்ள தெளிவான ஒரு பதில் அந்த வீடியோவில் இருக்குது. சரி, இந்த செப்டம்பர் மாதத்துக்கு உண்ட பலனை பார்த்தலாம்.
இந்த இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்க போகிறது. அப்போது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய கிரகமும் தூர இடம், டிராவல், அதனை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலைச்சல், இன்னும் சொல்லப்போனால் தூங்குற இடம், ஒரு சேமிப்பு, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய கிரகமும் செவ்வாய் தான். அப்போ இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு பகை பெற்ற அமைப்பு செவ்வாய். இப்போ என்ன நடக்குனாக்கா உங்களுடைய வாழ்க்கை துணையோடைய முக்கியமான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் சற்று செலவாகும். வாழ்க்கை துணையால் உங்களுடைய தனஸ்தானம் பாதிக்கப்படும். புரியுதுங்களா? வாழ்க்கை துணைக்கும் ஒரு செலவுகள் உண்டு. அதே சமயம் வாழ்க்கை துணையால் உங்களுடைய தனஸ்தானம் பாதிக்கப்படுது என்னன்னா உங்களுடைய பணம் கொஞ்சம் கரையும். செலவுகள் கண்டிப்பாக தனஸ்தானத்தின் வழியாக நடக்க போகிற ஒரு காரணத்தினால நேரடியாகவே உங்களுடைய பணம் கரையக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்கும். இதை வந்து நீங்கள் நல்ல விதத்தில் பயன்படுத்திப்பீங்களா? நல்ல செயல். ஏன்னா பகைப்பற்ற ஒரு பாவகிரகமாக இருக்குது இரண்டாம் இடத்தில். இருந்தாலும் நல்ல காரிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது இந்த மாதிரியான விஷயத்திற்கு பயன்படுமா என்பது உங்களோட சொந்த ஜாதகத்தில் இப்போதைக்கு நல்ல கிரக நிலைகள் போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த பணம் கரைவது நல்ல விஷயத்துக்கு கரையும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். குறிப்பாக கூட்டு சேர்க்கையினால, தெரியாத கூட்டு சேர்க்கையினால உங்களுக்கு பணம் நிச்சயமாக சேமிப்புங்கிறது கரையும். அந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. அதே சமயம் இரண்டாம் இடத்தில் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய், வாய் வார்த்தைகள் நிச்சயமாக ஒரு போர்க்களமான வாய் வார்த்தைகள் வெளியில வரும். ஒரு ஃபைட்டிங், சண்டை, வம்பு, வாய் வார்த்தைகள் எக்கு தப்பாக நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் ஹார்ஷாக வந்து விழுவோம். இன்னும் சொல்லப்போனால் ரெண்டுல செவ்வாய் இருக்கனால ஹானஸ்டாக தான் நீங்கள் பேசுவீங்க. ஆனால் அது மற்றவர்களுக்கு தவறு பண்ணவங்களுக்கு, திருடனுக்கு பயம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை, நீங்கள் பேசக்கூடிய நபர்கள்ட்ட அது வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தும். நீங்கள் நியாயத்தை சட்டையை பிடிச்சி கேட்கக்கூடிய மாதிரி அந்த வாய் வார்த்தைகள் வெளியில் வரும். பதில் சொல்ல முடியாத அமைப்பில் மாட்டுவாங்க. ரிஷபராசி நபர்களுக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் வருவது இந்த மாதத்தை பொறுத்தவரை வாய் வார்த்தைகள் நிச்சயமாக ஹார்ஷாகவும் ஹானஸ்டாகவும் வெளில வரும். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஸோ வார்த்தைகள் நிச்சயமாக தடித்த அமைப்பில் வார்த்தைகளும் கடினத்தன்மையான வார்த்தைகளும் நிச்சயமாக வெளியே வரும். நம்மளாம் இப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதத்தில் எடுபடாது, பின்னாடி தான் யோசிப்பீங்க. அதனால் யோசித்த வார்த்தைகளை தான் பேசவும் போகிறீங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து செவ்வாய் ரெண்டில் இருக்கிறதுனால. அடுத்ததாக சூரியன் நான்காம் இடத்தில் சனியின் பார்வை. ரிலாக்ஸேஷன், ஓய்வு என்பது இந்த மாதத்தை பொறுத்தவரை, செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரை சற்று கடினம். ரிலாக்ஸேஷன், ஓய்வு, மன நிம்மதி, கொஞ்சம் டிப்ரெஷன் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக ஒர்க் பண்ணுறது, ஃப்ரீ அப்படிங்கிறது, ஃப்ரீ மைண்ட், ரிலாக்ஸேஷன் மைண்ட் அப்படி என்பது சுகஸ்தானாதிபதி சனியின் பார்வையில் ஒரு முரண்பட்ட அமைப்பில் ஆட்சி பெற்ற நிலைமையில இருந்தாலும் சனியின் பார்வையில் இருக்கிறனால முரண்பட்ட அமைப்பில் சற்று ஒரு சங்கடமான சூழ்நிலையில் சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய சுக அமைப்புகள், உங்களுடைய சொகுசு அமைப்புகள், கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அமைப்புகள்லாம் இந்த மாதத்தில் அந்த அளவுக்கு கை கொடுக்காது. நிறைய ஏதோ ஒரு விஷயத்தில் உடல் ரீதியாக நிறையா சற்று அலைச்சல்கள், கொஞ்சம் பாதிப்பு அப்படிங்கிறது வரும். ஆரோக்கிய ரீதியாக உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மந்த்லியான ஒரு மெடிசன் இந்த மாதிரி ஏதாச்சும் எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக சில தொந்தரவுகள் வந்து மாட்டும் இந்த மாதத்தை பொறுத்தவரை. ஸோ அந்த அதிர்ச்சி தரமான சம்பவங்கள், வீணான ஒரு வதந்திகளை நம்புறது, பயத்தை உருவாக்கிக்குவது, இது மாதிரிலாம் இருக்க தேவையில்லை. ஒரு அதிகமான எமோஷனில் கத்துறது இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ ஆரோக்கிய ரீதியாக ரிஷபராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனம் தேவை, உடலில் அக்கறை தேவை. ஃபைனலாக இந்த புதன் சுக்கிரனுடைய காம்பினேஷன் அமைப்புகளில் பார்த்தெல்லாம் புதன் ஒரு உச்ச அமைப்பில் இந்த மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் மாதத்தின் பிகினிங்லேயே கொஞ்சம் இருக்கும் உச்ச அமைப்பு. ஸோ ஒரு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள், சில காரியங்களை முடிக்கிறதுக்கு சில நுட்பமான நுணுக்கமான அறிவு சார்ந்த சில நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க வரும். அந்த மாதத்தின் பிகினிங்லேயே நீங்கள் பயன்படுத்திக்கணும். திருப்பி அந்த வாய்ப்பு ஏதாச்சும் நம்ம மாதத்தோட கடைசியில் பார்த்துக்கலாம் அப்படின்னாக்கா வாய்ப்பு இல்லை. அது வந்து கேதுவோட போய் கிரகணமாகறதுனால புதன் அந்த வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கு சரியான முறையில் இருக்காது. அதனால் மாதத்தின் முற்பகுதியில் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பு, நீங்கள் நம்புகிற விஷயங்கள் பரவாயில்ல இதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் ஏதாச்சும் ஐடியா பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய விஷயங்களை மாதத்தின் முற்பகுதியிலேயே யாருடைய நட்புடைய துணையோ இல்லை பழக்க வழக்கங்களோட துணையோ எப்படியா இருந்தாலும் அதை சேர்த்து கொண்டு அந்த விஷயங்களை வந்து சாதிச்சிங்க. மாதத்தின் பிற்பகுதியில் வேலைக்கு ஆகாது. இப்போ ராசிநாதன் சுக்கிரனுக்கு வரலாம். ராசிநாதன் சுக்கிரன் முதல்ல வீக்கான ஒரு நீச நிலைமையில் ஆகி கேதுவுடன் சம்பந்தப்படக்கூடிய அமைப்பு. அப்போது ராசிநாதன் வீக்காக வருடத்தில் ஒரு திருப்பம் உச்சமும் வருடத்தில் ஒரு திருப்பம் நீசமும் நடக்கும் சுக்கிரனுக்கு இந்த கோச்சார அமைப்புகளில். நீச நிலைமையில் ரிஷபராசி நபர்கள் நீச்ச நிலைமையில் இருப்பீங்க. உச்ச அமைப்பில் வரும்போது டாப்பில் இருப்பீங்க. இது அந்தந்த கேட்டகரியில் அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ப தேவைகள் பூர்த்தி ஆகிறதா இந்த கீழேயும் மேலேயும் மாறுறது. ஸோ இந்த காலகட்டத்தில் தேவைகளை, உங்களுடைய சுய வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு மாதத்தில் 1லேருந்து 20 தேதி வரை கடுமையான போராட்டமாக இருக்கும். வீண் பழி, வெட்டித்தனமான அலைச்சல், அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் எதுவுமே நம்ம கையில் இல்லை, எல்லாம் அடுத்தவங்க கையில் தான் இருக்குது, ட்ராபேக் ஆகிடுச்சு, எல்லாமே என் கையில் ஒன்றுமே இல்லை, ஜீரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைமைக்கு நம்ம வந்து ஒரு டைட்டான பொசிஷனுக்கு வந்தாச்சு. ஒரு ஜீரோ, என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு மாதத்தின் 1லேருந்து 20 தேதி வரைக்கும் இந்த நீச்ச நிலைமையிலையும் கேதுவுடைய கிரகண அமைப்புலையும் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒரு பலகீனமான அமைப்பில் மாறுவீர்கள். ஸோ என்ன செய்யறது ஏது செய்யறதுங்கிறத கூட சில பேருக்கு புரியாது. அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு தவறான முடிவுகளையும் இல்லை சரியான முடிவுகளையும் நீங்கள் எடுக்க தேவையில்லை. ஒரு நியூட்ரலாகவே கொண்டு போகலாம்.
சரி, அப்போ எப்போ தான் ஏதாச்சும் சரி பண்ணிக்க முடியுமா? நிச்சயமாக முடியும். ஸோ நியூட்ரலாக கொண்டு போகிறதுக்கு எந்த விஷயத்துலையும் ஒரு இது இல்லைனாக்கா நல்லா ஆலோசனை சொல்லக்கூடிய உங்களை வந்து வழி நடத்தக்கூடிய நபர்கள்ட்ட அந்த விஷயத்தை ஒப்படைச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு நியூட்ரலாக இருக்கலாம். பெரிய அளவுக்கு டிப்ரெஷனில் மாட்டிக்க தேவையில்லை. ஏன்னா கிரக நிலைகளை பொறுத்து தான் மேலே உள்ள கிரக நிலைக்கு ஏற்ப தான் கீழே நம்ம இருக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கை அமைப்புகள் இருக்கும். ஸோ நீச்ச நிலைமைக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஏதேனும் ஒரு விஷயத்தில் நீச்சமாகும். பணக்காரனாக இருப்பாங்க, உடலில் பாதிக்கும். ஏழையாக இருப்பாங்க, பணம் பெரிய அளவுக்கு கடன் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அவரவர் தேவைக்கேற்ப கொஞ்சம் மாறுதலான பலன் வந்து நீச்சம் உச்சம் அப்படிங்கிற மாதிரி மாறி போயிடும். ஸோ அந்த நீச்ச நிலைமை கவனமாக இருங்க. அதே சமயம் மாதத்தின் கடைசி பகுதியில் நீச்சம் கிரகணத்தை விட்டு வெளியேறின சுக்கிரன் 6ஆம் இடத்தில் ஒரு ஆட்சி பெற்ற நிலைமையில நல்ல வலுவான அமைப்பில் இருக்கும். இந்த 6ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல வேலை விஷயத்தில் நல்ல ஒரு மாறுபாடான விஷயங்கள், எந்த விஷயத்தில் அந்த பலகீனமாக இருந்தீங்களோ அந்த பலகீனம் மறைஞ்சு ஒரு நல்ல ஒரு திடகாத்திரமான வேலைக்கு நீங்கள் நிச்சயமாக மாற முடியும். வேலையை தேடுபவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஜாப் வந்து உங்கள் திருப்திப்படியே கிடைக்கும். ஒரு பெரிய அமைப்புலேருந்து கிடைக்கும். சின்ன லெவலில் நீங்கள் எதிர்பார்த்துருந்தா கூட பெரிய இடத்துலேருந்து நல்ல மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அமையும். லாங் டேர்முக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஒர்க்குக்காக உங்களை இழந்து ஒரு நல்ல பணத்தை அடையக்கூடிய அந்த மாதிரி அமைப்பில் மாறும். ஒரு பிஸ்னஸ் ரீதியான ஒரு ஒர்க்காக மாறும். எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அதே சமயம் ரிஷபராசி நபர்கள் குறிப்பாக ஏதாச்சும் ஒரு பகை விஷயத்தில் நீங்கள் போய் மாற்ற நேரிடும். ஒரு பகையான ஒரு விஷயத்தில் இந்த மாதத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் போய் மாற்ற நேரிடும். அந்த பகையான விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனை இல்லை என்றால் நீங்கள் பகையை சந்திக்கலாம். இல்லை பிரச்சனை என்றால் பகையை வந்து என்னென்னு யோசித்து பார்க்கணும். அந்த ஒரு விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க.